ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். மே மந்த் ஃபுல்லாக ஒரே ஜாலியாக ரெண்டு கவினுக்கும் லீவ் விட்டாச்சு. ஸோ ஊருக்கு போயிட்டு வீடியோலாம் எதுவுமே எடுக்க முடியல, வீடியோ எதுவுமே போ போடலை. ஸோ ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன். என்ன இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவினுக்கு போய் ஃபீஸ் கட்டிட்டு புக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. போய் வாங்கலான்னு போயிருந்தோம். போன உடனே இந்த ஒரு பேக்கை தூக்கி கையில் கொடுத்துட்டாங்க. இது உள்ள என்னென்ன இருக்குன்னு தெரியல, இவ்வளோ பெரிய பேக் கொடுத்துட்டாங்க. சரி, இது உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் ஜிப்பில் ஏதாவது வச்சுருக்காங்களா? ஐடி கார்டு. ஃபஸ்ட்லாம் வந்து ஐடி கார்டு தர மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடனே ஐடி கார்டும் வந்து சேர்த்து கொடுத்துருவாங்க. ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பெல்ட் இல்லை, இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லாயிருக்கு. ஸ்கூல் நேம் போட்டு இது மாதிரி ஒரு பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த பேக் எப்படி திறக்கிறதுனே தெரில, பிச்சுக்கும் போல் இப்பயே. இந்த பேக் ஜிப்பில் எதுவுமே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து இவ்வளோ பெரிய நோட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, ஒரு பண்டில் மாதிரி கட்டி பேக் பண்ணி அப்படியே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து எத்தனை நோட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் நோட்டு இருக்குது. இங்கே மேலே போட்டிருக்காங்க என்னென்ன நோட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கெலாம் வந்து இப்போ நாங்கள் லேபிள் சாரி அட்டை போட்டு லேபிள் ஒட்டி கொடுக்கணும். இப்போ ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே. சர்வின் தூங்கிட்டு இருக்கான், அவன் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்கான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிக்ஷனரி. இதுவும் வந்து புதுசாக இருக்குது. இது வரைக்கும் டிக்ஷனரிலாம் கொடுத்ததே இல்லை. இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து டிக்ஷனரியும் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஆப்ஷன் தான். ஏன்னா அவங்களுக்கு எதாவது மீனிங் தெரில அப்படின்னா பார்த்துப்பாங்க இல்லையா அதிலே. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீனிங்லாம் இல்லை, ஆக்ஸ்ஃபோர்ட் டு இங்கிலீஷ் டிக்ஷனரி தான் இதுவும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைரி. இந்த டைரியில் வந்து அவங்க என்னென்ன ஹோம் ஒர்க்குன்னு சொல்லிட்டு எழுதி, அதாவது போர்டில் எழுதி போடுவாங்க. இவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இவங்க மாதிரி டேட் போட்டு ஒவ்வொரு மந்த்துக்கு ஸ்கூல் வந்து முடிகிற வரைக்கும் இருக்குது. இதே மாதிரி இங்கே வந்து எழுதி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இங்கே வந்து டீச்சர்ஸும் சைன் பண்ணுவாங்க, பேரண்ட்ஸும் சைன் பண்ணணும் டெய்லி பேசிஸில். ஸோ டைரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு, இந்த இயர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பிளாக் கலர் சேர்ந்து நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு புக்கு பார்த்தீங்கன்னா கர்சிவ் ரைட்டிங். இது வந்து ஹேண்ட் ரைட்டிங். இதிலே வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது மேலே வந்து ஃபோர் லைன் மாதிரி.
இந்த புக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ். தமிழ் அதே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங். இந்த புக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கவின் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். நெக்ஸ்ட்டு வந்து க்ரியேட்டிவ் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா படம் வரைகிறது, ஃபுல்லாக கலர் அடிக்கிறது, பெயிண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி. இவங்களே வந்து பேப்பர் வச்சு ஏதாவது ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி art and craft book. Next பார்த்தீங்கன்னா ஹிந்தி புக்கு. இதில் வந்துட்டு இதே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங்கும் இருக்குது, ப்ளஸ் சொல்லி கொடுக்குறதும் இருக்குது. இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. இதெல்லாம் டவுட் கேட்பான். ஹிந்தி எக்ஸாம் வரப்போ ஒன்றுமே நான் சொல்லித்தர மாட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது. அங்கே சொல்லி கொடுக்குறதோட சரி, அங்கே எழுதுறதோட சரி, எனக்கு எதுவுமே தெரியாது ஹிந்திலேருந்து. ஆனால் ஹிந்தியும் படிக்கிறான், கேட்டால் எனக்கு தெரிஞ்சதை படிச்சுக்கிறேன், நான் அவனா ஏதாவது ஒன்று படிப்பான். ஸோ ஹிந்தி புக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா grammar book, grammar activity book. இது வந்து லாஸ்ட் இயர்லாம் கொடுக்கல, இந்த இயர் தான் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா கிராமர் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. பேசிக் கிராமர் கொடுத்துருக்காங்க. என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலெக்டிவ் நவுன்ஸு, வேர்ப்ஸு, டென்ஸு, அதுக்கப்புறம் அப்ஜெக்டிவ்ஸு, ஸ்டோரிஸு, அந்த மாதிரி நிறைய வந்து பேசிக் வந்து எக்ஸசைஸும் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு நிறைய கிராமர் வந்து இதில் அவங்க வந்து கற்றுக்கலாம். இந்த புக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான புக்கு. நாம்பளும் வந்து தேவைன்னா கற்றுக்கலாம் இதிலேருந்து. அதுக்கப்புறம் ரெண்டு, அதாவது சிபிஎஸ்சி அப்புறம் சமச்சீர் கல்வி இருக்கு இல்லையா, சிபிஎஸ்சிலாம் இல்லை, சமச்சீர் கல்வி தான். ஸோ செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இவிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட் இருந்தது. அதை எடுத்துட்டு இப்போது வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு, சோஷியல் சயின்ஸுன்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அவனுக்கு புக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, science, social science. இதில் தமிழ் இங்கிலீஷ் புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் சயின்ஸ், இது மூணு ஒரு புக்கு. இந்த புக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் பைண்டிங் பண்ண வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதனால அந்த புக்கு மட்டும் இல்லை. ஸோ இதுதான் புக்கு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஜிப்பில் யூனிஃபார்ம். இதுதான் வந்து அவங்களோட யூனிஃபார்மு. இது வந்து ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஸ்பெஷல் யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஷர்ட்டு, இது வந்து ட்ரௌசரு. ஸோ இது வந்து டியூஸ்டேவும் தேர்ஸ்டேவும் அவன் போட்டுன்னு போகிறது. நெக்ஸ்ட் வந்து இதுதான் வந்துட்டு யூனிஃபார்ம். அவங்க வந்து வெனஸ்டேலேருந்து Wednesday sorry Monday Wednesday Friday போட்டுன்னு போகிறது. இது வந்து ரெண்டு செட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிஃபார்மு இது இவ்வளோ தூரமும் ஒரு பேக்கில் வச்சு ஃபுல்லாக நிரப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ இது இல்லாமல் நான் என்ன அவனுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில். ஏன்னா வாட்டர் பாட்டில் வந்து அவனுக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து உடஞ்சிருச்சு கொஞ்சம் இதெல்லாம். அதனால் சரி ஒரு புது வாட்டர் பாட்டிலே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த பாக்ஸ் வாங்கினேன். அதுவுமே இல்லை, கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. ஸோ அவங்ககிட்டே கேட்டு இந்த க்ரீன் கலர் இதுதான் கேட்டான் கடைக்கு கூட்டிட்டு போய். ஸோ இது வாங்கினேன். இங்கே பென்சிலு எல்லாம் வச்சுக்கலாம். இங்கேயும் ஷார்ப் பண்ணிக்கலாம். பட் ஷார்ப் பண்ணோன்னா இங்கே அழுக்காயிரும். சும்மா ஷோகேஸ்க்கு மட்டும் வச்சுக்கலாம். ஷார்ப்பு வந்து தனியாக தான் பண்ணுவான் அவன். ஸோ ரெண்டு பக்கமும் வந்து இதே மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஷார்ப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இது மாதிரி ஓப்பன், இங்கே இங்கே ஒரு பட்டன் இருக்கா, இதை ப்ரெஸ் பண்ணோன்னா ஓப்பன் ஆயிரும். இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் ஷார்ப் பண்ணுறது. ஸோ இது வாங்கியிருக்கேன். டிஃபன் பாக்ஸ்லாம் ஆஸ் யூஷுவல் லாஸ்ட் இயர் எடுத்து போனதே இருக்குது. ஸோ அதே தான் கொடுத்து அனுப்புறது. அப்புறம் அட்டை போடுறதுக்கு ரெட் கலர் அட்டையா அது வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து லேபிள் வாங்கியிருக்கேன். லேபிள் வந்துட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி சோட்டா பீம் தான் கேட்டிருந்தாரு. ஸோ அது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்பைடர்மேன், இது என்னதுடா மிக்கி மவுஸ், இது வாங்கியிருக்கேன். ஸோ லேபிள் வாங்கியிருக்கேன். இவ்வளோ தூரம் வாங்கியாச்சு. ஸோ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னும் டூ டேஸ் த்ரீ டேஸ் தான் இருக்குது. த்ரீ டேஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அட்டை போட்டு லேபிள் ஒட்டி எல்லாம் பக்காவாக கொடுத்துடணும் அவருக்கு. பசங்க வந்து ஒரு one one and half months வீட்டில் இருந்துட்டு இப்போ திரும்ப மறுபடியும் வந்து எல்லாம் ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னப்போ ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும், அப்பா ஸ்கூல் போட்டோம் டார்ச்சர் அப்படின்னு. ஆனால் ஒரு பக்கம் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், அப்படியே கூடவே இருந்துட்டு இப்போ மறுபடியும் ஆள் இல்லை அப்படின்றப்போ சரி என்ன பண்ணுறது, இருந்தாலும் இப்போ என் பையன் பார்க்குறான், ஏ நடிக்காத அப்படின்னு. ஆனால் அதுதான் உண்மை. ஸோ பசங்க தப்பு பண்ணால் மிரட்டணும்ல, அவ்வளோதான். மற்றபடி அவன் ஸ்கூல் போயிட்டா கொஞ்சம் ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யும். என்ன இருந்தாலும் பசங்க படிக்க தானே போகிறாங்க, அதுக்காக ஃபீலிங்லாம் படாமல் நல்லா ஜாலியாக ஹாப்பியாக ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இனிதே நிறைவடைந்தது இனிதே நிறைவடைந்தது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.